அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொது தமிழில் இயல் ஒன்றில் இடம்பெறக்கூடிய பலவுள் தெரிக வினாக்களையும் அதற்குரிய விடைகளையும் பார்க்க உள்ளோம். இந்த காணொளியை மாணவ செல்வங்களாகிய நீங்கள் ஒரு முறை மிக கவனமாக பார்த்தாலே போதும். பொது தேர்வில் இந்த வினாக்கள் கேட்கப்பட்டால் எந்த ஒரு குழப்பமும் இன்றி மிக தெளிவாக சரியான விடையளிக்க முடியும். பலவுள் தெரிக. முதல் வினா: இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் எது? நான்கு விடைகள் தரப்பட்டுள்ளது. யாப்பருங்கலக் காரிகை, தண்டி அலங்காரம், தொல்காப்பியம், நன்னூல். இந்த நான்கு நூல்களும் இலக்கண நூல்கள் எனினும் உலகிலேயே முதன் முதலாக தோன்றிய இலக்கண நூல் தொல்காப்பியமே. உலகில் தோன்றியுள்ள இலக்கண நூல்கள் அனைத்தும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் மட்டுமே இலக்கணம் கூறுகின்றன. ஆனால் தொல்காப்பியம் மட்டுமே பொருள் இலக்கணத்தையும் சேர்த்து கூறுகிறது. எனவே இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். இரண்டாவது வினா: மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்குதற்கு கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம் எது? பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தது, பொதிகையில் தோன்றியது, வள்ளல்களை தந்தது. இந்த மூன்று விடைகளுள் சரியான விடையை காண்பதற்கு நம் பாடப்பகுதியை காண்போம். கவிஞர் சிற்பியின் இளந்தமிழே எனும் கவிதையில் மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய், முன்னமோர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய், மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய் சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா. இப்பகுதியில் பழமை நலம் என கவிஞர் குறிப்பிடுவது பாண்டியரின் சங்கத்தில் தமிழ்தாய் கொலுவிருந்ததையும் பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்ததையும். எனவே சரியான விடை க, ஞ இரண்டும் சரி. பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தது மற்றும் வள்ளல்களை தந்தது. மூன்றாவது வினா: மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை நயம். மோனை: அடிகளின் அல்லது சீர்களின் முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருதல். முதல் அடியில் உள்ள சீர்களின் முதல் எழுத்துக்கள் ஒன்றி வரவில்லை. இரண்டாவது அடியில், அதாவது தன்னேர் இழாத தமிழ் இவ்வடிகளில் தன்னேர் எனும் சீரின் முதல் எழுத்தும் தமிழ் எனும் சீரின் முதல் எழுத்தும் ஒன்றி வந்துள்ளது. இது சீர்மோனை. எதுகை செய்யுளில் வெவ்வேறு அடிகளின் அல்லது சீர்களின் இரண்டாவது எழுத்துக்கள் ஒத்து வருதல். கொடுக்கப்பட்டுள்ள வினாவின் முதல் அடியில் முதல் சீரின் இரண்டாவது எழுத்தும் இரண்டாவது அடியில் முதல் சீரின் இரண்டாவது எழுத்தும் ஒன்றி வந்துள்ளது. எனவே இது அடி எதுகை. மூன்றாவது வினாவிற்கான சரியான விடை அடி எதுகை சீர்மோனை. ஐந்தாவது வினா பொருத்துக. இதில் சில நூல்களும் அதன் ஆசிரியர் பெயர்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்குரிய விடைகளை பார்ப்பதற்கு முன்பு சிறு தகவலை அறிவோம். தமிழ் அழகியல் எனும் நூலின் ஆசிரியர் தி. சு. நடராசன். இவர் திறனாய்வு கலையை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர். தமிழ் அழகியல் தி. சு. நடராசன். நிலவுப்பூ எனும் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியன். நிலவுப்பூ சிற்பி பாலசுப்பிரமணியன். எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். இவர் எழுதிய கிடை எனும் குறு நாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைக்கிறார். கிடை எனும் குறுநாவல் கி. ராஜநாராயணன். பாரதியார் நெல்லையப்பரை தன்னுடைய அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டி வந்தார். பரலி சு. நெல்லையப்பரின் படைப்புகளில் மிகவும் முக்கியமானது உய்யும் வழி. ஐந்தாவது வினா பொருத்துக. தமிழ் அழகியல் தி. சு. நடராசன், நிலவுப்பூ சிற்பி பாலசுப்பிரமணியம், கிடை கி. ராஜநாராயணன், உய்யும் வழி பரலி சு. நெல்லையப்பர். இதற்கான சரியான விடை 2, 3, 4, 1. இயல் ஒன்றிற்கான இலக்கண தேர்ச்சிகோள் வினாக்கள். பிழையான தொடரை கண்டறிக. 4 தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு தொடர் பிழையான தொடர். காளைகளை பூட்டி வயலை உழுதனர். இது சரியான தொடர். மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர். இதுவும் சரியான தொடர். காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. இந்த தொடர் பிழையான தொடர். காலையில் என்பது காளை என்பது விலங்கை குறிக்கிறது. காலை என்பது நேரத்தை குறிக்கக்கூடியதாக இடம்பெற வேண்டும். மேல் நோக்கு லகரம் இடம்பெற வேண்டும். மணம் வீசியது. மணம் என்பது ஆன்மாவை குறிக்கிறது. மணம் என டன்னகரம் இடம்பெற வேண்டும். நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. இது சரியான தொடர். வினா 1 பிழையான தொடரை கண்டறிக.
காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது என்ற மூன்றாவது தொடர் பிழையான தொடர். இரண்டாவது வினா, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. வறட்சி எல்லா இடங்களையும் பாதித்துள்ளது. மயில்கள் விரலியரைப் போல் ஆடுகின்றன. இந்த நான்கு தொடர்களுள் சரியான விடை அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் என்பது பேச்சு தமிழில் அமைந்த தொடர். மற்ற மூன்று தொடர்களும் உரைநடை வழக்கில் அமைந்துள்ளது. காணொளியை தொகுத்து வழங்கியவர் திருமதி செல்வராணி செந்தில், அரசு பள்ளி முதுகலை தமிழ் ஆசிரியை.
நன்றி.